Thaiveedu, April ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கவிநாயகர் வி. கந்தவனம் சிறப்பு பகுதி.
தில்லையரும் குளறி மணியமும். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அரங்காடல் நிகழ்விற்கான ஆயத்தங்கள் நடைபெற்று கொண்டிருந்தன. கலைஞர் திவ்யராஜன் அவர்கள் குழந்தை மா சண்முகலிங்கம் அவர்களின் நரகோடு சுவர்க்கம் நாடகத்தை இயக்குவதாகவும் அதற்காக நடிகர்களை தேர்வு செய்வதுமான வேலையோடு எனக்கும் ஒரு பாத்திரம் இருப்பதாக கூறினார். கூடவே அதில் வரும் தில்லை எனும் பெரியவர் பாத்திரத்தில் கவிஞர் கந்தவனம் அவர்கள் நடிக்கிறார் எனவும் கூறியிருந்தார். நான் சொன்னேன், ஒரு வேலைக்காகாது, அவர் சரியான பிஸியான ஆள், நிறைய வேலையோட ஓடி திரிபவர், நீங்கள் ஓரிடத்துல பிடிச்சு வச்சிருத்தி நடிக்க வைக்க மாட்டீர்கள், வேற யாரை என்றாலும் பாருங்கோ என்று. அதற்கு திவ்யராயனும் மனவெளியாரும் எதற்கும் ஒரு கால் முயற்சி செய்து பார்ப்போம், பிறகு முடிவெடுப்போம் என்று கூறினார்கள். முதல் நாள் பாத்திரங்களை அறிமுகப்படுத்தி ஒரு வாசிப்பும் இடம்பெற்று முடிந்த வேளை அடுத்த வாசிப்பிற்கான நாளை எப்போது வைப்பது என கேட்டபோது முதல் ஆளாய் கந்தவனம் ஐயா அவர்கள் தனது நாட்குறிப்பு புத்தகத்தை திறந்து தனக்கு நேரமில்லாத நாட்களை பட்டியலிட்டார். எனது அனுமானம் பலித்தது போல திவ்யராஜன் அவர்களின் காதுக்குள் போய், நான் சொன்னான் தானே, ஒரு சரிப்பட்டு வராதண்டு என குசுகுசுத்தேன். அவரும் பொறுமையாக கொஞ்சம் விட்டு பார்ப்போம் என அமைதி காத்தார். ஆனால் என் எதிர்பார்ப்புக்கு மாறாக அவர் சொன்ன நாட்களில் தவறாமல் முதல் ஆளாக ஒத்திகைக்கு சமூகம் தந்து ஒத்துழைப்பு வழங்கியது மட்டுமன்றி திவ்யராஜன் அவர்களை பிரத்யேகமாக அழைத்தும் தனது பயிற்சியினை எடுத்து வந்தது அவர் மீது இருந்த மாறாத எண்ணத்தை அடியோடு இல்லாமல் ஆக்கியது. கவிஞர் கந்தவனம் அவர்கள் நாடகத்தை முறையாக கற்றது மட்டுமன்றி நாடகமும் அரங்கியலும் கற்பதற்கான ஆசிரியர் கல்வியையும் கற்றுக்கொண்டவர். அத்தோடு யாழ் நாடக அரங்க கல்லூரியின் உருவாக்கத்திற்கும் முன்னின்றவர்களில் ஒருவராக விளங்கியவர். அப்படிப்பட்ட ஒரு நாடகரோடு சேர்ந்து பயணிக்கும் வாய்ப்பு என்பது அலாதியானது. அனுபவங்களை கற்றுத்தந்தது. நரகோடு சுவர்க்கம் நாடக ஒத்திகை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவர் தனக்கு வழங்கிய தில்லைநாதர் பாத்திரத்துடன் ஒன்றித்து பயிற்சி பெற்று நெறியாளர் எப்படி விரும்பினாரோ அதற்கேற்றபடி தனது பாத்திரத்திற்குள் ஒன்றித்து மேடையில் தோன்றியிருப்பார்.
அதன் பின்னர் அவர் மீதான மரியாதையும் நெருக்கமும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வந்தது மாத்திரமன்றி எனது நாடக குரு அரசையா பற்றி பேசும் பொழுதெல்லாம் தனது பழைய கால நாடக அனுபவங்களை மகிழ்வுடன் பகிர்ந்து வந்தார். ஒரு கட்டத்தில் எனது பெயரை மறந்து நாடகத்தில் வரும் எனது பாத்திர பெயரான குளறி மணியம் எனும் பெயர் கொண்டே என்னை அழைத்தும் பேசியும் வந்தார். ஐயாவின் துணைவியார் பேசும் பொழுதும் என்னை குளறி என்றே அழைத்துக் கொள்வார் அல்லது குளறி என்றே அறிமுகப்படுத்திக் கொள்வேன். இப்படியாகவே ஐயாவுக்கும் எனக்குமான நட்பு இன்னும் வலுக்கத் தொடங்கியது. ஒரு நாள் ஐயாவிடமிருந்து எனக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. தம்பி, எனது நாடக அனுபவங்கள் எனும் புத்தகம் ஒன்று வந்திருக்கிறது. அதை நீங்கள் தான் வெளியீடு செய்து தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதற்கு நான் அன்பாக மறுப்பு தெரிவித்து, ஐயா, உங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறார்கள், அவர்களிடம் கொடுத்து நீங்கள் வெளியீடு செய்யுங்கள் என கூறினேன். ஆனால் அவரோ விடாப்பிடியாக நின்று நீரும் துசியந்தும் தான் அதனை வெளியிட்டு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அன்றுதான் நண்பர் துஷியின் பெயர் துஷியந்த் என்பது தெரிந்து கொண்டேன். அவரின் அன்பான பணிப்பை ஏற்று நானும் நண்பரும் வெளியீடு செய்வதற்கான ஏற்பாடினை மேற்கொண்டோம். அதன்போது நண்பர் துஷி ஞானப்பிரகாசம் அவர்கள் ஒரு யோசனை கூறினார். புத்தக வெளியீடுகள் என்பது வழமையான வெளியீடாக அமையாமல் ஒரு புது மாதிரியான வெளியீடாக இதை நாங்கள் மாற்றி அமைப்போமா என கேட்டார். நானும் அதற்கு சம்மதம் சொன்னேன். அவருக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. திரும்ப கேட்டார், சேகர், நாங்கள் இதை செய்யலாம், ஆனால் ஐயா ஒத்துக்கொள்வாரோ என்று இழுத்தார். எனக்கு ஐயா மீது நல்ல நம்பிக்கை இருந்தது. எதற்கும் ஐயாவையே கேட்டு பார்ப்போம் என இருவருமாக இருந்து ஒரு மதிய நேரம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டோம். மறுமுனையில் ஐயா பதிலளித்தார். நான் வளமையான பாணியில் குளறி பேசுகிறேன் என கூறினேன். மறுபக்கம் இருந்து பலத்த சிரிப்புடன் சொல்லும் தம்பி என்றார். நாங்கள் எங்களது யோசனைகளை அவரிடம் முன்வைத்தோம். எந்தவித மறுப்புமின்றி, தம்பி, புத்தகம் என்னுடையது, வெளியீடு செய்வது நீங்கள், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என சொல்லுங்கள், நான் வந்திருந்து செய்துவிட்டு போகிறேன் என பதில் தந்தார். நாங்கள் நினைத்தது மாதிரியே அந்த புத்தக வெளியீடு கொடி, குடை, ஆலவட்டம், பொன்னாடை, மாலை எதுவுமின்றி வலு நேர்த்தியாக குறித்த நேரத்துக்கு தொடங்கி குறித்த நேரத்துக்கு முடித்து வழமைக்கு மாறான ஒரு வெளியீடு விழாவாக, ஒரு உரையாடல் விழாவாக அதை அமைத்து கொடுத்தோம். விழாவில் நூல் விற்று பெற்ற பணத்தை தாயகத்தில் நலிந்த ஒரு கலைஞனுக்கு உதவி செய்தார் என்பதும் அவரது தாராள மனதை காட்டி நிற்கிறது.
கலைஞர் கே எஸ் பாலச்சந்திரன் அவர்களின் மறைவு குறித்தான அஞ்சலி பொதுக்கூட்டம் ஒன்று நடைபெறுவதற்கான ஆயத்தங்கள் நடந்து கொண்டிருந்தன. அவரும் ஐயாவும் மிகுந்த நட்பு கொண்டவர்கள். அதே நேரத்தில் அவருக்கான ஓர் அஞ்சலி நிகழ்வை ஒரு நிகழ்த்து கலையாக நடத்துவோம் என முடிவு செய்து கே எஸ் பாலச்சந்திரன் அவர்களின் படைப்பிலிருந்து ஒரு பகுதியை ஒரு உரையாடலாக அளிக்கை செய்வதென முடிவு செய்து ஐயாவிடம் அணுகினேன். ஆனால் இதற்கு ஐயா சம்மதிக்க மாட்டார் என அந்த ஏற்பாட்டாளர்கள் கூறினார்கள். ஐயாவோட ஆட இயலாது என்பது அவர்களின் வாதமாக இருந்தது. ஐயா, நாங்கள் இப்படி ஒரு அஞ்சலி நிகழ்வு ஒன்று கே எஸ் பாலச்சந்திரன் அவர்களுக்கு செய்ய வேண்டும், அதில் உங்களது பதிவும் இருக்க வேண்டும் என அன்பாக வேண்டிக் கொண்டேன். அவரும் முழு மனதுடன் சம்மதித்து அந்த அளிக்கையினை ஆக்கி தந்தார். உண்மையிலே அவர் நினைத்திருந்தால் நான் ஒரு சிறியவன், எனது யோசனைக்கு மாறாக இல்லை தம்பி, நான் நினைச்சது மாதிரி தான் செய்வேன் என்று அடம் பிடித்திருக்கலாம். அப்படியல்லாமல் அந்த நிகழ்வு சிறப்பாக அமைய வேண்டும் என்னும் குறிக்கோளுடன் அந்த வாசிப்பு அளிக்கை நிகழ்வை மிகவும் உணர்வு பூர்வமாக ஆக்கி தந்தார். இதுதான் அவர் ஓர் நிறைகுடமாக மத்தியில் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் சில. ஐயா எப்பொழுதும் அன்பானவர், கடும் சொல் கொண்டு பேசாதவர், கோவப்படாதவர், எல்லோரையும் அரவணைத்து அவர்களை ஊக்கப்படுத்தி நல்வழிப்படுத்துபவர். எம்மை போன்ற சிறியவர்களுக்கு அவர் ஓர் வழிகாட்டி. ஐயாவின் இழப்பு கலை சமூகத்திற்கு ஈடு செய்ய முடியா பேரிழப்பு.